கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவர்களுக்கு இந்த சனி என்னெல்லாம் செய்ய போகிறார் சார்? சனி ஒன்று ரெண்டா சார் பண்ணாரு. சனி பண்ணால் கூத்தெல்லாம் கேட்கவே முடியாது சார். ஐந்து ஆறு கூடியவர் ஏழாம் இடத்துக்கு வந்தார், வந்தவர் வக்கரம் பெற்றுட்டார். வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகம்னா ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடியது என்ன அப்படின்னா, வீட்டில் நிம்மதி இல்லாமல் போகிறது தான் மிகப்பெரிய சோகமே. ஏன்னா வீடு தான் ஒரு ஒரு இன்ஜினில் போடுற பெட்ரோல் மாதிரி, அதுதான் ஃபியூயல். இந்த ஃபியூயல் இருந்தால் தான் வண்டி ஓடும். அந்த மாதிரி தான் வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் வெளியே நிம்மதி கிடைக்கும். இப்போ வெளியே நிறைய பேர் வெளியே நிம்மதி தேடி சுற்றுறாங்க, வெளியே நிம்மதி கிடைக்கவே கிடைக்காது. வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் வெளியே நிம்மதி கிடைக்கும். அப்போ ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். ஏழாம் இடத்துல வக்கரம் பெற்ற போது வீட்டில் நிம்மதி இல்லாமல் போச்சு. நிறைய ஜோதிடர்கள் எப்போ பார்த்தாலும் பணம் வருது பணம் வருது, ஷேர் மார்க்கெட் வருது, அப்படி சம்பாதிச்சிடலாம் இப்படி சம்பாதிச்சிடலாம், இதையே பேசிட்டு இருக்காங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, இதையும் தாண்டி ஒரு உலகம் இருக்கிறது. பணம் யார் வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் காதலை சம்பாதிக்கவே முடியாது. ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, அரசு படம், அரசுன்னு ஒரு கேரக்டர் இருப்பார். அது விஜய் வந்து சொல்லுவார், யார்கிட்டயாவது நீ நல்ல நண்பன் உனக்கு இருக்கானா அரசு அப்படி சொல்லி கேட்பான். அது சொல்லுவார், இல்லை ரொம்ப கஷ்டம், உண்மையிலேயே ஒரு நல்ல நண்பன் கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஏழாம் இடம் என்பது வந்து என்னென்னா ஒரு ட்ரஸ்ட்டு. உங்கள் மனைவி உங்களை நம்புகிறாங்க, ஒரு நம்பிக்கை. அதை சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஏழாம் இடத்திலே சனி பகவான் வரும்பொழுது முதல்ல கையை வச்சதே நம்பிக்கையில தான். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே, அல்லது நீங்கள் ஒருத்தரை விரும்புகிறீங்க காதல், அந்த உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்னென்னா, அது ஏழாம் இடத்து சனி பகவான் வரும்பொழுது அந்த நம்பிக்கையை உடைக்கிறார். நம்பிக்கை ஒரு கண்ணாடி பாத்திரம் போல நண்பர்களே. நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்பிக்கை உடனே சாரி கேட்டார் மன்னிச்சிட்டேன், அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. இந்த உலகத்திலே அப்படி ஒன்று கிடையாது. அது யாராவது சொன்னால் நம்பாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்றா இருந்தாலும் நீர் பூத்த நெருப்பு நெருப்பு தான். என்னைக்கா இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல, உள்ளாரும் மாறாதே நாவினாட் சுட்டவடுங்கிற மாதிரி. அதெல்லாம் மாறலாம் மாறாது, சும்மா பேச்சு மறந்துட்டேங்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா. அப்போது எதற்கு சொல்ல வருகிறேன், நம்பிக்கையை உடைக்கிற விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுத்துருப்பார். இந்த ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன், எனக்கு தெரியாமல் நீ என்ன பண்ணுற என்பது போன்ற கேள்விகள். எதை பண்ணாலும் நீங்கள் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே வராது. என் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, நீங்கள் எதை செய்தாலும் அதில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க, எதை செய்தாலும் அதில் வெளிப்படைத்தன்மையோடு இருங்கள். எதை நீங்கள் வெளிப்படைத்தன்மையோடு செய்கிறீர்களோ அதில் எந்த பிரச்சனையும் வருவதில்லை. வாழ்வின் பல நேரங்களில் அது உங்களை காப்பாற்றும். ஒரு தப்பு பண்ணால் கூட வெளிப்படைத்தன்மையாக சொல்லிடுங்க. இன்னொருத்தர் அந்த தப்பை கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அதனுடைய இம்பேக்ட் கம்மி. சரி போன்னு மன்னிச்சு விட்டுருவாங்க.